பிலிப்பியர் 2வது அதிகாரம் 16வது வசனம். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள். உங்களுக்குள்ளேயும் முறுமுறுத்துக்கிட்டு செய்யணுமே அப்படின்ட்டு இந்த முணு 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 முணுமுணுத்துக்கிட்டோ, அல்லது எதுக்கு எடுத்தாலும் அதுக்கு நியாயம் பேசிக்கிட்டோ, இதை ஏன் செய்யணும் எதுக்கு செய்யணும் அப்படின்னு தர்க்கித்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். பேதுருவும் இதே மாதிரி ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறாரு. 1 பேதுரு 4:9, முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். ஸோ இதெல்லாம் முறுமுறுக்க அவசியமில்லை, அல்லது முறுமுறுப்பு என்பது தேவனுடைய ராஜ்யத்துல பங்கு வகிக்க கூடாது என்பதற்காக இவர்கள் எழுதின வசனங்களை நான் உங்களுக்கு காண்பித்தேன். இவர்கள் கானானை சுதந்திரிப்பதற்காக வேவுக்காரர்களை அனுப்பும்போது 12 பேர் போறாங்க, 10 பேர் திரும்பி வந்து இந்த முறுமுறுப்பு என்கிற விஷயத்தை செய்யறாங்க, அல்லது கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அல்லது பயத்தை பரப்புறாங்க. அதுல காலேபும் யோசுவாவும் மட்டும் வேறு மாதிரியாக பேசுகிறார்கள். இதுதான் பேசிக் லைஃப் குவாலிட்டி. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பேசிக்கா இருக்க வேண்டியது, உன் கண்ணானது இருளடைந்தால் உன் வாழ்க்கை உன் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். அதே போல உங்க கண்ணோட்டம் தவறானதா இருந்தா வாழ்க்கை முழுவதும் தவறானதாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே சம்பவத்தை தான் பாக்குறாங்க, ரெண்டு பேரும் ஒரே ஊரை தான் பாக்குறாங்க, ரெண்டு பேரும் ஒரே திராட்சை கொலையை தான் பாக்குறாங்க. 12 பேரும் சேர்ந்து தான் இந்த திராட்சை கொலையை கொண்டு வர்றாங்க. ஆனா அவங்க பார்த்ததை விவரிக்கும் போது எப்படி விவரிக்கிறாங்கன்னா, 10 பேர் வேற ஒரு காரியத்தை விவரிக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, உண்மையை தானே சொன்னோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நடக்குதோ அதை தானே சொன்னோம். என்ன சொன்னோம்? அங்க அரக்கர்கள் இருந்தாங்க, அங்க சுவர்கள்லாம் பெருசா இருந்தது, இதெல்லாம் உண்மையிலே நம்ம பார்த்தோமே, நீங்க பார்க்கல, நீங்களும் பார்த்தீங்க தானே, அங்க இருந்தது தானே, இருந்துச்சு. ஆனா இன்டர்பிரேஷன் எப்படி வேணா கொடுக்கலாம். நீங்க சொல்ற மாதிரியும் சொல்லலாம், காலேப் சொல்ற மாதிரியும் சொல்லலாம். நாம் உடனே போய் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். அப்ப எனக்கு சாதகமாக, எனக்கு எது சாதகமாக, எனக்கு எது நடக்க வேண்டுமோ அதை மட்டுமே யோசிப்பதற்கும் அதை வார்த்தைகளாக மாற்றி பேசுவதற்கும் கற்றுக்கொள்வதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. என் மைண்ட்ல 100 விஷயம் வரும், உண்மையை பார்க்கிற மாதிரி இருக்கும். நான் பார்க்கறதெல்லாம் உண்மை கிடையாது. அதை எப்படி வேணா நான் மாத்திக்கலாம். அது சில சமயத்துல நம்ம செய்யறோம். நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க ஒரு தப்பு செஞ்சுட்டா அதுக்கு நாம கொடுக்குற விளக்கமும், நமக்கு பிடிக்காதவங்க ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு நாம கொடுக்குற விளக்கத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே ரெண்டு விதமா பேச தெரியும் அப்படிங்கிறது தெரியும். நீங்க எப்பொழுதுமே பாக்குறத மட்டுமே பேசல, உண்மையை மட்டுமே பேசல. ஏன்னா இங்க நடக்கிற எதுவுமே உண்மை கிடையாது. உங்க கண்களை வேறு வேறு விதமாக வைத்து பாத்தீங்கன்னா வேற வேற ஷேட் ஆஃப் கலர்ஸ் அதுல இருக்குது. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு காரியம் நடக்கும்போது நீங்க பேசுகிற விதமும், நீங்க நினைச்ச மாதிரி ஒரு காரியம் நடக்காத போது அதுக்கு நீங்க கொடுக்குற இன்டர்பிரேஷனும் நீங்க கொடுக்கறதுலதான் இருக்குது. இதுதான் எண்ணாகம புஸ்தகத்துல 14வது அதிகாரத்துல நம்ம பாக்குறோம். எண்ணாகமம் 14:27, எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த பொல்லாத சபையாரை எதுவரைக்கும் பொறுப்பேன்? இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை கேட்டேன். நீ அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த முறுமுறுக்கிறதுல இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, வெளியே யாருக்கும் தெரியலன்னு நினைச்சுதான் நம்ம பேசுவோம், முறுமுறுத்துப்போம். நம்மளை குறித்த ஆமா பெரிய இது அப்படின்னு நம்மள முறுமுறுத்துப்போம். நமக்குள்ளேயே நம்ம பேசிக்கிறோம். நிறைய நேரத்துல நம்ம சில காரியங்களை சொல்லும் போது நான் வேற யார்கிட்ட சொன்னேன், உங்ககிட்ட தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட சொல்லுவோம். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, நம்ம கிட்ட நெருக்கமானவங்கள்ட்ட சொல்றது மட்டும் ப்ராப்ளம் இல்ல, நமக்குள்ளேயே நாம என்ன பேசிக்கிறோமோ அது பெரிய ப்ராப்ளம். அதானே முறுமுறுப்பு. வெளியே கேட்காம சொல்றதுதான் முறுமுறுப்பு. ஆனா இந்த முறுமுறுப்புன்றது ஓன் கான்வர்சேஷன், என்னுடைய மனதுக்குள்ளாக நான் என்ன ஓட்டுகிறேன் என்பது. பிரச்சனை என்ன வருதுன்னா, 28வது வசனம், நீ அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன். அதாவது மத்தவங்ககிட்ட பேசுறது மத்தவங்களுக்கு புரியும், ஆனா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறது அவரு கேட்டுருது. அவரு கேட்டுறது மாத்திரம் இல்ல, நீங்க என்ன உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்களோ, நான் செத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டா சரி செத்துப்போ அப்படின்னு சொல்லிடுறாராம். நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அப்போ உங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ள கால் வச்சீங்கன்னா கூட அடுத்த வருஷம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நியூ இயரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய நேரத்துல என்ன நினைக்கிறோம், இந்த முறுமுறுப்பு, இந்த குறை சொல்லுகிறதெல்லாம் பெரிய பாவம் இல்லை, விக்கிரகாராதனை போலவோ வேசித்தனத்தை போலவோ கிறிஸ்துவை பரீட்சை பார்க்கிறது போலவோ அந்த ரேஞ்சுக்கு இதை கொண்டு வர்றது இல்லை. ஆனா பவுல் எழுதும் போது இதை அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டார். அதனாலதான் இதை கொஞ்சம் சீரியஸா டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்குது. இந்த குறை சொல்கிறது என்பது நீங்க உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்களோ, அடுத்தவங்கள்ட்ட பேசுறீங்களோ, ஒரு கும்பல் கிட்ட தகவலை பரப்புறீங்களோ, எதுவா இருந்தாலும் அந்த விஷயத்துல கம்ப்ளைனிங் ஸ்பிரிட் இருக்குதா? கடவுள் நம்மளை இப்படி கொண்டு இப்ப அவங்க சொன்னதுல என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னா, ஆனாலும், அதாவது எப்பொழுதுமே பொய் பேசும்போது இப்படி சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது, கம்ப்ளைண்ட் பண்ணும் போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஆனாலும் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நீ இதெல்லாம் செஞ்சுட்ட இருந்தாலும் நீ நல்லா தான் பண்ண, அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துதான், இருந்தாலும் அப்படிதான் ஆரம்பிப்போம். ரொம்ப பிளண்டா சொல்றது வந்து பெரிய ஃபைட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த சண்டை போடாம நம்ம கம்ப்ளைண்ட்டை சொல்லணும்னா முதல்ல ஒரு பீடிகையெல்லாம் போட்டு தான் சொல்லுவோம். அல்லது கொஞ்சம் உண்மையை பேசி, யாருமே பச்சை பொய் சொல்றது இல்லைன்னு சொல்லுவாங்க. பச்சையா பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ நம்ப மாட்டாங்க அடுத்தவங்க சொன்னா, இல்லையா? பிளண்டா அது பொய் அப்படின்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதுவே கொஞ்சம் உண்மையும் கலந்து பேசும்போதுதான் அந்த பொய் வந்து எடுபடும், அந்த குறைகள் வந்து எடுபடும். அவங்க சொல்றாங்க பாருங்க, எண்ணாகமம் 13:27, அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி, மறுக்க முடியாத உண்மை. இப்ப இந்த உண்மையை சொல்லிட்டதுனால இவன் உண்மை பேசுறவனா முதல்ல தங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அப்ப இனிமே இவங்க சொல்ல போறதெல்லாம் உண்மைன்னா மக்கள் மனதில் என்ன பண்ணும், போகும். இந்த தந்திரங்களை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். நாம இந்த தந்திரங்களை தான் மற்றவங்கள்ட்ட செய்யறோம். அதாவது முதல்ல நான் என்ன உண்மை உள்ளவனாக அடையாளப்படுத்திக்கிட்டா பிறகு நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நானே நம்ப ஆரம்பிச்சிருவேன். நாங்க உண்மையை தவிர வேற எதுவும் பேசுறது இல்லை, எதா இருந்தாலும் பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன், முகத்துக்கு நேரா சொல்லிடுவேன், அப்படிலாம் சொல்றது இருக்கு இல்லையா? இதுக்கு பின்னால இருக்கிற அரசியல், இதுக்கு பின்னால இருக்கிற தாற்பயம் இதுதான். அது உண்மையான தேசம் தான், இது அதனுடைய கனி, இது மறுக்க முடியாதது, நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாயிருக்கிறது. அங்கே ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம். அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். டீட்டெயிலா கொடுக்குறாங்க, நாங்க உண்மையைத்தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற ஸ்பிரிட் என்ன, கடவுள் நம்மள நல்லா மாட்டி விட்டாரு, நல்ல இடம் தான் சொன்னாரு, ஆனா கையில கொண்டாந்து தரல, இதை போய் நாம எப்படி ஜெயிச்சுக்க முடியும், இப்ப நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு கடவுள் மேல ஒரு குறை சொல்லுகிற, மக்கள் மத்தியில கடவுளை குறித்த ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்துகிற பேச்சு தான் இதுல பாக்குறாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்றார், இவங்க எனக்கு விரோதமா முறுமுறுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 30வது வசனம், அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். அவனுடைய போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். அப்புறம் சொல்றாங்க, துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள், ஜனங்கள் எல்லாரும் அழுறாங்க. அதுதான் நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இவங்க ஆனாலும்னு சொல்றாங்க, இவங்க உடனேன்னு சொல்றாங்க. நம்ம உடனே போய் எளிதா சுதந்திரித்துக் கொள்ளலாம்.
14வது அதிகாரம் 7வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சமஸ்த சபையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். இவங்களும் அதே சொல்றாங்க பாருங்க, மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். இங்க ஒரு இடத்துல கூட அவங்க ஆனாலே போட்டிருக்க மாட்டாங்க. சோ எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னா நீங்க பேசும்போது ஆனால் என்கிற வார்த்தையை பயன்படுத்தாம உங்க கான்வர்சேஷனை பேசுறதுக்கு பழகுங்க, ரொம்ப நல்லது. ஆனா பட்டு இருந்தாலும் அப்படி பேசுறதுக்கு பதிலா அந்த கன்ஜெக்ஷனை வந்து ஆனாலுக்கு பதிலா பட்டுக்கு பதிலா அண்டு சேர்க்கலாம். கூடவே, மேலும், நீங்க இப்படிலாம் பண்ணிட்டீங்க ஆனா இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி சொல்லாம, நீங்க இப்படிலாம் பண்ணிட்டீங்க மேலும் இதையும் செஞ்சிருக்கலாம் அப்படி சொல்லுங்க. அப்படி பேசி பழகுங்கன்னு சொல்றேன். இதுதான் ஆவிக்குரிய ட்ரைனிங். டெய்லி ஒரு அதிகாரம் வாசிக்கிறது இல்ல ஆவிக்குரிய ட்ரைனிங். மறுபடியும் சொல்றேன், இது ஆவிக்குரிய ட்ரைனிங். என் நாக்க சரியா பயன்படுத்த கற்றுக்கொள்கிறது. என் மூளையில வருகிற எண்ணங்களை எனக்கு ஏற்றது போல கட்டுப்படுத்திக் கொள்கிறது. இதெல்லாம் நீங்க யாக்கோபுல வாசிக்கலாம். நாக்க பயன்படுத்துறது எப்படி ஒரு ஆவிக்குரிய மனுஷன் அப்படிங்கிறத நீங்க யாக்கோபுல வாசிக்கலாம்.